வாலிபம் பெருமதியான காலம் வாலிபர்களுக்கு பயான் ஆனால் வாலிபர்கள் கிடையாது சகோதரர்களே ஏன் இன்னும் வாலிபர்கள் வாலிபர்கள் ஜும்மாவிற்கு வரவில்லை இன்னும் ஜும்மாவிற்காக சுண்ணத்தான குளிப்பு கூட குளிக்கவில்லை சகோதர்களே சகோதரர்களே அல்லாஹுவின் நல்லே ஒரு பெருமதியான காலம் ஆனால் நாம் எவ்வாறு அதனை பயன்படுத்துகிறோம் என்றுதான் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டியிருக்கிறது சகோதரர்களே

அல்லா அவரை பார்த்து ஆச்சரியப்படுகிறான் இவர் என்ன மனிதர் அவர் யார் அவர் வாலிபர் ஆனால் அவரிடம் மனத்தனம் கிடையாது சகோதரர்களே வாலிபத்தினுடைய தூண்டுதல் கிடையாது பக்கம் ஒரு அழைப்பு வருகிறதா ஆனால் அவருடைய ஈமான் தடுக்கிறது அவருடைய அந்த வாலிபத்தினுடைய உச்சத்தால் வாலிபத்தினுடைய அந்த கொதிப்பால் அவர் செல்லவில்லை அல்லாஹுடைய பயம் அவரை தடுக்கிறது அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் சகோதரர்களே எம் ஒவ்வொரு பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்பட வேண்டுமா இல்லையா நாம் ஒவ்வொருவரும் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே என்னை படைத்த ரப்பு என்னை பார்த்து சந்தோஷப்பட்டால் நான் எவ்வளவு பாக்கியசாலி நான் எவ்வளவு பாக்கியசாலி ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி ஒருத்தரை பற்றி புகழ்கிறார் ஆச்சரியப்படுகிறார் சந்தோஷப்படுகிறார் சொல்கிறார் அவருடைய வேலையாட்களிடம் என்றால் நாம் எவ்வளவு சந்தோஷப்படுவோம் எவ்வளவு பெருமைப்பட்டுக் கொள்வோம் மாலிக்குள் முழு அரசன் நாளை கியாமத்தில் நித்திய ஜீவனாக இருக்கக்கூடிய ரப்பு அல்லா சந்தோஷப்படுகிறான் சகோதரர்களே யாரை பார்த்து வாலிபனை பார்த்தெல்லாம் சந்தோஷப்படுகிறான் எப்படியான வாலிபன் சகோதரர்களே சகோதர்களே செல்லல்லா வலைகி சொன்னார்கள் வாலிபத்தினுடைய அந்த கொதிப்பு அவரை தாக்கவில்லை அவரை அந்த வாலிபத்தினுடைய அந்த கொதிப்பு அவரிடம் ஈடுபட அவர் ஈடுபடவில்லை என்றால் அவரை பார்த்து அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறான் சகோதரர்களே நாளை கியாமத்தில் அல்லாஹ் தாலா சொர்க்கத்திற்கு மனிதர்களை அனுப்பும் போது சொன்னார்கள் செல்லல்லாஹு அழகி வ செல்லம் அந்த மனிதர்களும் வாலிப வயதில் தான் சொர்க்கத்திற்கு போவார்கள் உலகத்தில் எழுபது வயதில் வஃத்தாகிறார் எண்பது வயதில் மரணிக்கிறார் தொண்ணூறு வயதில் மரணிக்கிறார் சகோதரர்களே அவரையும் அல்லாஹு தாலா வாலிபனுடைய வயதை கொடுத்து அனுப்புகிறான் சல்லாஹு அலஹி வசல்லம் சொன்னார்கள் அபிநாவுன் முப்பது வயது அல்லது முப்பத்தி மூன்று வயது சகோதரர்களே அல்லாஹு தாலா வாலிபர்களை வைத்துத்தான் சுவர்க்கத்தை அலங்கரிக்க போறான் சகோதரர்களே எனவே இந்த வாலிபம் எவ்வளவு பெருமதியானது இந்த வாலிபம் எவ்வளவு பெருமதியானது என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டும்